வணக்கம் நேயர்களே, இது தமிழ் மொழியியல் அகாடமியின் இணைய வகுப்பு. PG TRB TNPSC அரசு பணி தேர்வுக்கான முதல் தாளின் பயிற்சி வகுப்பு. இன்றைய நாளில் வைணவ பக்தி இலக்கியங்களை பற்றி பார்ப்போம். ஆழ்வார்கள். பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி, பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி, திருமழிசை ஆழ்வார் நான்காம் திருவந்தாதி, நம்மாழ்வார் திருவிருத்தம் திரு ஆசிரிய பெரிய திருவந்தாதி திருவாய்மொழி, மதுரகவி ஆழ்வார் கண்ணிநுண் திருமொழி, குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி, பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி, ஆண்டாள் திருப்பாவை நாச்சியார் திருமொழி, திருப்பாணாழ்வார் அமலாநதி பிரான், தொண்டரடி பொடியாழ்வார் திருப்பள்ளி எழுச்சி திருமாலை, திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழி, திருக்குருத்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திரு எழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல். 4000 திவ்ய பிரபந்தம் முதலாயிரம் 10 பிரபந்தம், 947 பாசுரங்கள். திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழி, பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு 12, பெரியாழ்வார் திருமொழி 461. அடுத்து திருப்பாவை நாச்சியார் திருமொழி, ஆண்டாள் பாடியது. திருப்பாவை 30, நாச்சியார் திருமொழி 143. பெருமாள் திருமொழி குலசேகர ஆழ்வார் 105. திருச்சந்த விருத்தம் திருமழிசை ஆழ்வார் 120. திருமாலை தொண்டரடி பொடியாழ்வார் 45. திருப்பள்ளி எழுச்சி தொண்டரடி பொடியாழ்வார் 10. அமலாநதிபிரான் திருப்பாணாழ்வார் 10. கன்னி நுண் சிறுத்தாம்பு மதுரகவி ஆழ்வார் 11. ஆக 947 பாசுரங்கள். இரண்டாம் ஆயிரம் பெரிய திருமொழி 3 பிரபந்தங்கள், 1134 பாசுரங்கள். பெரிய திருமொழி திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருமங்கையாழ்வார். பெரிய திருமொழி 1084, திருக்குறுந்தாண்டகம் 20, திருநெடுத்தாண்டகம் 30.
மூன்றாம் ஆயிரம் இயற்பா 10 பிரபந்தம் 593 பாசுரங்கள். முதல் திருவந்தாதி பொய்கையாழ்வார், இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார், மூன்றாம் திருவந்தாதி பேயாழ்வார், நான்முகன் திருவந்தாதி திருமழிசை ஆழ்வார். அதாவது முதல் திருவந்தாதி பொய்கையாழ்வார் 100 பாசுரங்கள், இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார் 100 பாசுரங்கள், மூன்றாம் திருவந்தாதி பேயாழ்வார் 100 பாசுரங்கள், நான்முகன் திருவந்தாதி திருமழிசை ஆழ்வார் 96 பாசுரங்கள். திருவிருத்தம் திருவாசிரியம் பெரிய திருவந்தாதி நம்மாழ்வார். திருவிருத்தம் 100 பாசுரங்கள், திருவாசிரியம் 7, பெரிய திருவந்தாதி 87. திருவழுக்கூற்றிருக்கை சிறிய திருமடல் பெரிய திருமடல் திருமங்கையாழ்வார். திருவழுக்கூற்றிருக்கை 1, சிறிய திருமடல் 1, பெரிய திருமடல் 1. ஆக 593 பாசுரங்கள். நான்காம் ஆயிரம் ஒரே பிரபந்தம் 1102 பாசுரங்கள். திருவாய்மொழி நம்மாழ்வார் 1102 பாசுரங்கள். 24 பிரபந்தங்களுக்கு மொத்த பாசுரங்கள் 947 கூட்டல் 1134 கூட்டல் 593 கூட்டல் 1102 ஆக 3776. ராமானுஜர் காலத்தில் திருவரங்கத்தமுதனார் இயற்றிய இராமானுஜ நூற்றந்தாதியை இயற்பாவை அடுத்து ஓதுவதற்கு உரியதாக அமைத்தார். இராமானுஜ நூற்றந்தாதி 100 பாடல்கள். 24 பிரபந்தங்களை தொகுத்தவர் நாதமுனிகள். இவருடைய காலம் கிபி 10ஆம் நூற்றாண்டு.